அன்பான சகோதர சகோதரிகளே, ஒரு மனிதன் வானத்திற்கு ஏறுவது நாம் பார்க்கும் சாதாரண விஷயம் இல்லை. ஆனால் அப்போஸ்தலர் நடபடிகள் அதிகாரம் ஒன்றில் நாம் அப்படி ஒரு பெரிய நிகழ்வை காண்கிறோம். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பின் நாற்பது நாட்கள் சீடர்களோடு இருந்தார். தேவராட்சியம் பற்றி அவர் கற்றுக் கொடுத்தார். பிறகு வானுக்கு ஏறுவதற்கு முன் சீடர்களுக்கு கடைசி வார்த்தை சொன்னார். நீங்கள் பரிசுத்த ஆவியை பெற்ற பின் வல்லமையை பெற்று என்னுடைய சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றது அப்போஸ்தலர் அப்போஸ்தலருடைய நடபடிகள் அதிகாரம் ஒன்று எட்டாவது வசனத்தில் நீங்கள் பார்க்கலாம். இந்த வசனம் நம் கிறிஸ்தவ வாழ்வின் சுருக்கம். இன்று நாம் முன் மூன்று உண்மைகளை பார்ப்போம். அதாவது தேவனுடைய வாக்குறுதி. சீடர்கள் கேட்டார்கள், கர்த்தாவே, இஸ்ரவேலுக்கு ராஜ்யத்தை இப்போது மீண்டும் கொடுப்பீரா? அவர்கள் அரசியல் ராஜ்யம் என்று நினைத்தார்கள். ஆனால் இயேசு சொன்னார், நீங்கள் வல்லமையை பெறுவீர்கள். அன்பானவர்களே, பல சமயம் நாமும் சீடர்களைப் போல உலக ராஜ்யத்தையே அதிகம் நினைக்கிறோம். வேலை, சம்பளம், வீடு, குடியுரிமை, ஆரோக்கியம், இது பற்றி தான் நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் இயேசு சொல்லுகிறார், உங்கள் வாழ்வுக்கு மிகவும் அவசியமானது பரிசுத்த ஆவி. இப்போ மொபைல் கைபேசி இருந்தாலும் சார்ஜ் இல்லாமல் இருந்தால் அதனால் என்ன பயன்? அதை சும்மா வைத்து கொண்டிருக்க வேண்டும். ஆனால் அதுபோலத்தான் கிறிஸ்தவ வாழ்வும். கிறிஸ்தவ வாழ்வு இருந்தாலும் பரிசுத்த ஆவியின் வல்லமை இல்லாமல் இருந்தால் பலன் இல்லை. அந்த மொபைல் ஃபோனுக்கு எப்படி சார்ஜ் தேவையோ அது மாதிரி நாம் நம்முடைய வாழ்க்கைக்கு பரிசுத்த ஆவி தேவை. நாம் எதை கேட்டுக்கொண்டிருக்கிறோம்? உலக ராஜ்யமா, தேவராட்சியமா? பரிசுத்த ஆவியின் வல்லமை நமக்கு தேவை. இயேசு தெளிவாக சொன்னார், எருசலேமு எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி வரை என் சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று ஆண்டவர் சொன்னார். சாட்சி என்றால் என்ன? இப்போ நீதிமன்றத்தில் சாட்சி கூப்பிடுவார்கள். சாட்சி வந்து தன்னுடைய விளக்கத்தை சொல்லுவார். தான் பார்த்ததை கேட்டதை அந்த உண்மையை சொல்லுவார். அனுபவ அனுபவத்தை அந்த சாட்சி பகிர்வார். அதுபோலத்தான் நாமும் கிறிஸ்தவர்களாக நாம் சாட்சி சொல்ல வேண்டும். ஆண்டவரோடு இருந்து பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு செய்த நன்மைகள் என்ன, எப்படி நாங்கள் அதை அந்த வல்லமையோடு நாங்கள் நடந்து கொள்கிறோம், எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் காட்டுவது மட்டும் வெறும் வார்த்தைகள் மட்டுமல்ல, வாழ்க்கையின் மூலமும் காட்ட வேண்டும். அன்பால் காட்ட வேண்டும். நம்பிக்கை, கிறிஸ்துவின் மேல் நாங்கள் வைத்திருக்கிற நம்பிக்கையினால் காட்ட வேண்டும். இந்த மாதிரி சாட்சிகளாக இருக்க வேண்டும். இப்போ பாருங்க, ஒரு விளக்கு தூண் வந்து வீதியில இருக்குதுண்டா அது இரவில் வெளிச்சம் கொடுப்பதற்காக மட்டும்தான் அது வைக்கப்படுகிறது. அந்த விளக்கு தூண் தன்னைத்தான் பெருசாக்குவதற்காக இல்லை, வெளிச்சத்தை கொடுப்பதற்காகத்தானே அந்த விளக்கு தூண் வைக்கப்படுகிறது. அதே போலத்தான் நம் வாழ்க்கை கிறிஸ்துவனுடைய ஒளியை இந்த உலகத்துக்கு காட்டுவதாக இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்வை பெருக்குவதற்காக அல்ல, இயேசுவினுடைய ஒளியை உலகத்திற்கு காட்டுவதற்காக இந்த வாழ் இந்த அந்த வாழ்க்கை இருக்க வேண்டும். அந்த விளக்கு தூணை போல நாங்கள் நாம் எங்கு இருந்தாலும் மக்கள் நம்மை பார்த்து இவர் கிறிஸ்துவின் சிஷ்யர், இவர் கிறிஸ்துவின் பிள்ளை என்று சொல்ல வேண்டும். அடுத்தது இயேசுவின் வானேற்றம் பற்றி, அது என்னன்னா அது ஒரு நம்பிக்கை. இயேசு மேகத்தில் உயர்த்தப்பட்டார். சீடர்கள் அதை பார்த்து வியந்து பார்க்குறாங்க. அப்போது ரெண்டு தூதர்கள் சொன்னார்கள், இயேசு எப்படி போனாரோ அதே போல திரும்பி வருவார் என்று அந்த தூதர்கள் சொல்லுகிறார்கள். இது நாங்கள் அவர் திரும்பி வருவார் என்று நாம் காத்திருப்பது நம்முடைய நம்பிக்கை. நாம் காத்திருப்பது ஒரு நாளும் வீணல்ல. கிறிஸ்து மறுபடியும் வருவார். இப்போ ஒரு குழந்தை அப்பா வேலைக்கு போயிட்டாருன்னா அவர் மீண்டும் வருவார், மாலை வீடு திரும்புவார் என்று பா காத்து கொண்டிருக்கும். அந்த காத்திருப்பு நிச்சயமானது. ஏன்னா அப்பா வந்து சேருவார் கட்டாயம், அது நம்பிக்கை. அது போலத்தான் நம்முடைய ஆண்டவனுடைய வருகையும் நிச்சயம். நாம் அவருடைய வருகைக்கான தயாரிப்பில் இருக்கிறோமா? ஆண்டவர் வரும்போது நாம் தயாராக இருக்கிறோமா அவரோடு சேர்ந்து போவதற்கு? அதை ஒரு நிமிஷம் நாங்கள் யோசித்து பார்த்து நம் வாழ்க்கையிலே இயேசுவை குறித்து தயாரிப்பில் அவரோடு சேர்ந்து போவதற்கான முன் தயாரிப்போடு இருக்க வேண்டும். அன்பானவர்களே, அப்போஸ்தலர் நடபடிகள் அதிகாரம் ஒன்று நமக்கு சொல்லுவது, பரிசுத்த ஆவியின் வல்லமையை நாடுங்கள், கிறிஸ்துவுக்கு சாட்சியாக வாழுங்கள், கிறிஸ்துவின் கிறிஸ்து மறுபடியும் வருவார், அந்த வருகைக்காக தயாராக இருங்கள். இதுதான் அந்த சொல்லப்படுகிற மூன்று முக்கியமான விஷயம். இன்று நாம் சீடர்களைப் போல ஒரு மனதாக ஜெபத்தில் இருந்தால் தேவன் நம்மையும் வல்லமையுடன் ஒரு சாட்சியாக மாற்றுவார். இப்போ ஒரு ஜெபம் செய்வோம். கர்த்தரே, கர்த்தாவே, பரிசுத்த ஆவியால் எங்களை நிரப்பி வல்லமையுடன் உமது சாட்சிகளாய் எங்களை பயன்படுத்துங்க ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கை உமது நாமத்திற்கு மகிமையை கொண்டு வரும் வாழ்க்கையாக மாற வேண்டும். எங்களை உமது வருகைக்காக தயாராக வாழச் செய்யும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமேன்.